Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கடன் வாங்குவது தப்பு, கொடுக்கிறதும் தப்பு, படிப்பு தான் முக்கியம் என்பதற்கான உதாரணம் தான் இந்த எடுத்துக்காட்டு.
Super super. பாருங்க, வீட்டுல வச்சது வச்ச மாதிரி இருக்கா? வீடாவா கிடக்கு, வீடு மாதிரியா கிடக்கு? வச்சது வச்ச இடத்துல இருக்கா? பரப்பி போட்டு வேலைக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் இருக்க முடியுதா?
மா வீட்டுல யாரு சொல்லாம முதல் என்ன பணம் வாங்கினா திருப்பி தர மாட்டியா? காரை கூப்பிட்டா காரே வாங்க போயிட்டு இருக்க, போன் சார் எடுக்கிறதுல
நான் உள்ள வந்து பேசுங்க. நான் எதா இருந்தாலும்
எதுக்குமா உள்ள வர சொல்ற? எதுக்குமா உள்ள போக போறா? இவ்வளவு கௌரவம் பாக்குறாள், கூப்பிட கூப்பிட காரே வாங்க போறா, போன் அடிச்சா எடுக்க மாட்டா. பணம் எங்கப்ப?
வேலையில இருந்தேன், நான் அதான் போன் எடுக்க முடியல.
வேலை இல்லையா? எங்களுக்கெல்லாம் வேலை இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு இருக்கா.
அடுத்த வாரம் தந்துடுறேனா.
அடுத்த வாரமா?
இப்பதானே நான் வேலைக்கு போயிருக்கேன், அடுத்த வாரம் வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் தெரியாது. அவன் புருஷங்க, அவனை வர சொல்லு, அவனை காசு வைக்க சொல்லு.
அவருக்கு உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கண்ணா.
என்ன போன வாரம் பிள்ளைக்கு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னா, இந்த வாரம் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைங்கிற, அடுத்த வாரம் இன்னொரு கதையை சொல்லிக்கிட்டு காலை பூ சுத்திக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இதே பொழப்பா நான் அரையுமா?
அடுத்த வாரம் கண்டிப்பா உங்க பணம் தந்துடுறேன். நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், உங்க காசு அடுத்த வாரம் தந்துடுறேன், என்னை கட்டாம போங்க.
கட்ட முடிஞ்சாதான் வாங்கணும், இல்லாட்டா வாங்கக்கூடாது. வாரம் வாரம் எங்களை பிடிச்சி தாலி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சரியா?
அடுத்த வாரம் கண்டிப்பா கட்டிடுவேண்ணா,
அடுத்த வாரம் கட்டிடுவியா?
கட்டிடுவேன்.
இல்லாட்டா அப்புறம் பார்த்துக்க, நடக்கிறத வேற என்ன இருப்ப. போக போக உனக்கே தெரியும், பணம்னா தேடி தானா வரும்.
ஆ போனா பேசுறேன், நீ எப்படி காசு வாங்குறேன்னு பாக்குறேன், போயா. இப்பதான் வேலைக்கு போயிட்டு வந்தோம், நிம்மதியே இல்லை. பின்னாடியே வந்துட்டான் அந்த பைனான்ஸ்காரன், எப்படித்தான் வந்தானோ.
இந்த பொம்பளை எங்கே போகுதுன்னு தெரியல. வீட்டு வாடகையும் கொடுக்கறது இல்லை, ஒன்றும் கொடுக்க மாட்டேங்குது. வீட்டை காலி பண்ணலாம்னு நினைக்கிறேன் நான்.
பார்த்த உடனே ஓடுற, இரு வர்றேன். என்ன பண்ற வீட்டில்? யார அழகான எங்க அம்மாங்க? என்னம்மா பண்ற? என்னை பார்த்தனா வெளியே வீட்டில் ஓடுற, வெளியே வாமா. அம்மாங்கய்யா
அம்மா எங்கேயோ போயிட்டாங்க போயிட்டாங்க.
இப்போ தான் பார்த்தேனே அம்மா. இப்போ என்னை கண்ணில் பா ஓட்டினாங்களே பாரு. எங்க அம்மா கூப்பிடுங்க.
அம்மாலாம் இல்லை இல்லை, போங்க போங்க.
அம்மா அம்மா போயிட்டாரு போங்க. போயிட்டாரா? சொல்லிடி, இந்த வீட்டுக்காரர் வாடகை கேட்க வந்தாரா, அதான் பின்னாடி ஒளிச்சுக்கிட்டே பாப்பா பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு கிளம்பி வந்துடுறேன், வேலைக்கு வேற லீவு சொல்லு.
ஏம்மா வாடகை பணம் கேட்கணுன்ட்டு வர்றேன், நீ பாட்டுக்கு ஓடுற. உன் பிள்ளைய விட்டு கூப்பிட்டு கேட்டால் உன் பிள்ளை எனக்கு அம்மா என்னன்னு தெரியலங்குது.
வாடகை பணம் கேட்கலாம்ப்பா ஒரு அர்ஜென்ட் கேட்டிருக்கேன், வெளில கிளம்பிட்டு இருக்கேன். நாளைக்கு உங்களுக்கு பணம் கொடுத்துறேன்ப்பா, கண்டிப்பா உங்களுக்கு அனுப்பிடுறேன்ப்பா. வாடகை பணமா கேக்குறீங்க? நாளைக்கு நானு யாரு ராஜேஸ்வரி கிட்டேவா பைனான்ஸுக்காரன்ட்டே நான் வார வாரம் ஒரு ஒரு கதை சொல்றேன். வாயா நீ வாடகை வாங்குற நான் பாக்குறேன். நான் வந்தது கூட தெரியாம போன் பண்ணிட்டு இருக்கேன். போனா ஸ்கூலுக்கு போலையா? ஏன் உடனே தான் பிள்ளை இணைய பார்த்துட்டு இருக்க? ஸ்கூலுக்கு மணி எட்டே முக்கால், எப்ப ஸ்கூலுக்கு கிளம்புவ? யூனிஃபார்ம் போடல, ஒண்ணும் பண்ணல, நான் வேலைக்கு கிளம்பிட்டேன், சாப்பாடுலாம் கட்டிட்டேன். உங்க அக்கா கையில என்ன வரிசையில போன் பண்ண வர்றியா? நீ தான் வர சொன்னியா செல்லு நோண்டா? எங்க அவ எங்க?
சும்மா அப்படியே லூஸ் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கு. நம்ம வாங்க வீடியோ பார்ப்போம்.
ஏய் ஸ்கூலுக்கு கிளம்பலையா? டாடி அப்படி என்ன போன பார்த்துட்டு இருக்க? அவளாவது யூனிஃபார்ம் போடாம தலையெல்லாம் சீவி செல்லு நோண்டிக்கிட்டு இருக்கா. நீ தலை கூட சீவி உட்காந்து நோண்டிக்கிட்டு இருக்க. இவள வந்துட்டாளா? ஸ்கூலுக்கு போய் படிக்கணும் என்னையே இல்லையா பாப்பா? இவ்வளவு பெரிய பிள்ளையா வந்துட்ட, எப்படி நீ எல்லாம் படிச்சு காலேஜ் போற? அம்மா வேலைக்கு கிளம்பிட்டு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அம்மா இன்னைக்கு மட்டும் நான் ஸ்கூல் போகலம்மா.
ஏது இன்னைக்கு மட்டும் ஸ்கூலுக்கு போகலையா? ரெண்டு பேரும் என்ன பேசி வச்சு ஒரே டைலாக் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? அவளும் போலங்கிற நீனும் போலங்கிற. அப்பா உங்களுக்கு தான் நாளைக்கு பணம் தரேன்னு சொன்னேனே.
அதனால அது ஒன்றும் இல்லையா, வேற ஒரு தான் பேச வந்துட்டு.
சரி வாங்கப்பா. ஐயா சொல்லுங்க ஐயா, ஏதோ பேசணும் நீங்க.
இல்லையா, இந்த வீட்டை பற்றி அன்பு நாங்கள் எல்லாம் இதாக இருந்தோம். நீ வந்து ஒரு குழந்தை மாதிரி இதுக்கு வந்துட்ட. நீ இரு, வந்து உன் வீடு மாதிரி இரு பண்ணு. நான் வந்து உன்னை வெட்டலாம் போக சொல்லலை. உன்னை கொடுக்குற கொடுக்குற வாடகை எப்போ வேணாலும் கொடு, பண்ணு செய். உன் பிள்ளைக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. பிள்ளைகள்லாம் இருக்காங்க, வெளியில இருக்காங்க. ஏதோ நீனும் எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி இருங்க ஐயா, சந்தோஷமா இருப்பாங்க. பையன் இருக்கையில் கொஞ்சம் நல்லா அன்பு இருக்கையில நல்லா சந்தோஷமா தான் எல்லாரும் இருந்தோம் இருந்தோம். இப்போ இந்த சந்தோஷமும் இல்லை. இந்த பொம்பளை பணத்தை கொடுத்து விட்டு நம்மளை போட்டு அலைய விட்றாளுங்க. கருமம். பணம் வாங்குறதுக்கு மட்டும் அலையிறாளுங்க, பணம் வாங்கின பிறகு நம்மளை போட்டு அலைய விட்றாங்க. சே, இந்த எப்படியும் பார்த்து அலைஞ்சு காசு வாங்கி விடணும்.
அப்பா பரவாயில்லங்கப்பா, என் வீடு மாதிரி நான் பாத்துக்கிறேன். போதுமா?
சரியா சரிங்க.
வாங்கப்பா. என்ன சொல்றாரு? என்னமோ அன்புன்றாரு. ஆனா இந்த பைனான்ஸ்கார வேற
எங்கம்மா போனா?
மேல வந்து பேசிக்கலானே, வாங்கண்ணே.
வா நில்லு, இங்க வந்து கேட்கறல்ல.
அண்ணா அண்ணா எல்லாரும் பாக்குறாங்கண்ணே, வாங்கண்ணே.
வா, கூப்பிட கூட போய்கிட்டு இருக்க.
பைனான்ஸ்காரன் வேற வந்துட்டானே, என்ன பைனான்ஸ்காரன் வேற வந்துட்டானே. அந்த ஐயா வேற என்னமோ சொல்றாரு. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒண்ணுமே சரியில்லை. சரி சரி, போய் பிள்ளைகளை சொல்லி ஏதாவது சமாளிக்க சொல்லுங்க.
போ போ, நீ காசு வாங்க விட மாட்டேன் போ.
ஏன் பாப்பா, ஏன் ரம்யா, பைனான்ஸ்காரன் வந்துட்டானே, ஏதாவது சொல்லி சமாளிக்க அம்மா விழுந்துக்கிறேன்.
ஏய் ஏய், இங்க உங்க அம்மா, இங்க உங்க அம்மா காசு எங்க? ஆ கே கே போய்க்கிட்டீங்க, நீங்களும் ஆத்திர மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
ஃபைனான்ஸ்கார் வந்துட்டார். எங்க அம்மா பாவம், ஏதாச்சும் ஐடியா பண்ணுண்டி. ஏய், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. என்கிட்ட பேப்பர் இருக்கு. இந்த பேப்பர் இதுல மடிச்சு ஃபைனான்ஸ்காரரை ஏமாத்தி கொடுத்துடலாம். அப்பதான் இனிமே அத்தையை வந்து தொந்த தொந்தரவு பண்ண மாட்டாரு. ஃபைனான்ஸ்காரர் அத்தையை தொல்லை பண்ண மாட்டாரு. போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இந்தாங்க இந்த வாரம் காசு, அடுத்த வாரம் வந்தாங்க.
பாரு
இனிமே அடுத்த வாரம் வராதீங்க.
நான் ஏன் வர போறேன்? கரெக்டா கொடுத்தா வரோம். ஏ வாங்கி அப்படி பாருடா, ஆத்தா மாதிரியே பிள்ளைகளை வளர்த்து வச்சிருக்கா பாரு. உங்களை எங்க உங்க அம்மா?
அத்தை இங்க ஒளிஞ்சிருக்காங்க.
உன் அம்மா அது இதெல்லாம் உங்க பணமா? இங்க வார வாரம் ஏமாத்திக்கிட்டீங்களா? உங்க அத்தையும் உங்க அம்மா மாதிரி உள்ள என்ன இருக்காங்க? போறேன்.
ஐயோ, என் தலை எழுத்து இப்படியே கடை வாங்கி கடை வாங்கி நான் வேலைக்கு போய் ஒன்றும் கடை கட்ட முடியல. இந்த ஆளை நம்பி இங்கே வீடு பார்த்து வந்து இந்த பைனான்ஸுக்காரன் இங்கேயும் வந்துட்டான். ஐயோ, இந்த தலை எழுத்து நான் எப்படி இந்த கடன்லாம் கட்டி இந்த பிள்ளைங்க எல்லாம் வளர்த்து ஆளாக்க போறேன்? இந்த வீட்டுக்கார அப்பா வேற ஏதோ சொல்றாரு. இந்த வீட்டுல ஏதோ பிரச்சனையானு தெரியல. இங்க வந்ததுனாலதான் எனக்கு இப்படிலாம் நடக்குது. ஐயோ
இங்கதான் உட்காந்துருக்கியா? கூப்பிட்டா காலை வாங்க மாட்டியா? ஆ, இங்க உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறா? கொடுத்த காசை கேட்டா உன்னால அடைய முடியுமா? இப்படி ஓடி ஓடி ஓடுவியா? பிள்ளைகளை உன்ன மாதிரி வளர்த்து வச்சிருக்கா?
என்னன்னா பண்றது, நானே கடனை வாங்கி ரொம்ப மாட்டிட்டு கஷ்டமா இருக்கு. ரெண்டு மூணு இடத்துல நிறைய இடத்துல நான் கடன் வாங்கிட்டு இருக்கேன். நீங்க வந்து டெய்லி கத்திட்டு இருக்கீங்க. நான் என்னதானே பண்றது? இருக்கிறதா சாகுறதானே தெரியும்.
அது இருக்கிறதா சாகிறதாவா? உங்களால முடிஞ்சா மட்டும் தான் கடனை வாங்கணும். நீ ஒரு ஆள்கிட்ட வாங்கிட்டு உன்னோட வருமானம் என்ன? முந்நூறுரூவா தான். அதை வச்சுதான் நீ கடனை ஓட்டணும், உன் குடும்பத்தை ஓட்டணும். நீ ஆயிரம் ரூபாய்க்கு கடனை வாங்கி கட்டுறதுக்கே சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ என்ன பண்ணுவ?
இந்த வீட்டுல ஏதோ பிரச்சனை வேற சொல்றாங்களே, உங்களுக்கு ஏதாவது தெரியுமாண்ணா? நீங்க அன்னைக்கு வேற சொல்லிட்டு போனீங்க, அந்த வீட்டுக்காரப்பா ஏதோ சொல்றாரு, இங்க வந்ததுல இருந்து எனக்கு இவ்வளவு பிரச்சனையா இருக்கு, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. உள்ளவா பேசணும். நீ பாட்டுக்கு இங்கே நின்னுக்கிட்டு ஒக்கப்பாடி வச்சுக்கிட்டு இருந்தா என் காசு எப்போ வர்றது? போகும்போது உனக்கு என்ன தெரியணும்? புரியுதா? இந்த வீட்டில் ஒருத்தன் அம்புன்னு ஒன்று வந்தான். அவன் உன்ன மாதிரி தான் கடனுக்கு மேலே கடனை வாங்கி வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி இதை அடைக்கிறதுக்கு அதை அதை அடைக்கிறதுக்கு இதை வாங்கி ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு கடைசியில் என்ன பண்ணா சூசைட் பண்ணி செத்து போயிட்டான். அது தெரியுமா உனக்கு? இந்த வீட்டில் கிடக்குதுல உன்னை தேடி வருதுல இந்த பிள்ளைகளாம், அதெல்லாம் யாரு? இந்த மாதிரி இந்த ஊருக்குள்ள கடனை வாங்கி கடனை வாங்கி கட்ட முடியாம செத்து போன அவனோட பிள்ளைய சரியா? உன் பிள்ளை அந்த மாதிரி தான் அனாதை கிடக்குமா? இந்த பிள்ளைலாம் யாரும்மா படிக்க வைக்கிறா? ஒருத்தன் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான். இந்த வீட்டில் நிறையா பேர் செத்து போயிருக்காங்க கடனை வாங்கி. வட்டிக்கு வாங்குறத குறைச்சிக்குங்க. நாங்கள் வட்டி வாங்கிட்டு போயிடுவோம் சரிங்களா? வட்டியே வாங்காதீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு பொழப்ப பார்த்துட்டு போயிடுவோம் சரியா? இரநூறுவா வருமானம்னா அதுக்கு தக்கன குடும்பத்தை நடத்த பாருங்க. அது எல்லைக்கு மீறி அதிக மீறி வந்து நீங்களாம் வந்து ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்காதீங்க சரிங்களா? உங்களோட வருமானம் என்ன? முந்நூறுவானே தகுதிக்கு மீறி தான் கடனை வாங்கணும் சரியா? இந்த மாதிரி முந்நூறுரூவா வருமானம் வச்சுக்கிட்டு வாரம் ஆயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நீ செத்து போய் இந்த பிள்ளைய அனாதையாக தெரியணும் பார்த்து. சரி சொல்கிறத சொல்லிட்டேன். கடன் வாங்காம பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருங்க சரியா? இனிமேலாச்சும் கடனை கட்டுறதுக்கு பணத்தை கொடுக்குறதுங்க.
என்ன இப்படி கொடுமையா இருக்கு, செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கு இந்த வயசுலயும் படிக்காம.
இவர் ஆளாளுக்கு ஒரு ஒரு செல்லை வச்சு கையில் வச்சு நோண்டிக்கிட்டு இருக்குங்க. ஸ்கூலுக்கு போச்சுன்னா ஸ்கூலுக்கு போகாமல் ஒரு படிக்க முடியல, ஆ வீட்டில் ஒரு வேலை பார்க்க முடியல, வீட்டுக்கு வந்தால் எப்போ பார்த்தாலும் ஆளுக்கு ஒரு கையில் ஒரு ஒரு செல்லு. என்னைக்கு உங்கள் கையில் செல்லு இல்லையோ அன்றைக்கி தான் நீங்கள் ஒழுங்காக படிப்பீங்க. எல்லா வீட்லேயுமே இதான் நடக்குது.
அதுதான் சொல்றேன்.
ஆ என்னைக்கு பிள்ளைகள்ட்ட செல்லை கொடுக்க நிப்பாட்டுறாங்களோ அன்றைக்கி தான் பிள்ளைய ஒழுங்காக ஸ்கூலுக்கு போங்க படிக்குங்க. அம்மா ஏமா யாரும்மா உன் பொண்ணா? உன் பொண்ணாம்மா?
ஆமா.
உன் ஒரு பொண்ணுனா நான் படிக்கலாம் எல்லாம் பா பார்த்துக்கிறேன், எல்லா பொண்ணுமே கெட்டு போகுது. மொபைல் ஏன் கொடுக்குறீங்க சின்ன பிள்ளைங்கள்ட்ட? ஒழுங்கா ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டீங்களா?
நல்லா கேளியா.
வீட்டுக்கு வந்தால் புத்தகத்தை கொடுத்தா உட்கார வைங்க, படிக்க சொல்லுங்க. அதை விட்டு மொபைல் கொடுக்கக்கூடாது. உங்களை மாதிரி அம்மா அப்பா இருக்கனால தான், பேரண்ட்ஸ் இருக்கனால தான் எல்லா பிள்ளையும் கெட்டு போகுது. யா எந்த பிள்ளையும் படிக்க மாட்டேதுங்க. ஏன் இதை மட்டும் செய்ய மாட்டேங்கிறீங்க? மொபைலை மொபைலை கொடுத்துறீங்க, எல்லா பிள்ளையும் கெட்டு போகுது. யாரும் ஸ்கூல் போகிறதில்ல. இனிமேல் பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தால் மொபைலை போட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் பண்ணுற தப்புனால தான் எல்லா பிள்ளைங்களும் கெட்டு போகுது.
பாப்பா இங்க பாரு, இனிமே ஸ்கூல் விட்டு வந்தா புஸ்தகத்தை எடுத்து படி, போன் நோண்டாத, சரியா? அந்த அண்ணா எப்படி சொல்றாரு பாத்தியா? நீ போன் நோண்டறனாலதான் எல்லா பிள்ளைங்களும் கெட்டு போறேன்றாங்க. இனிமே மொபைல்ல பார்க்காம போன் படி, சரி? பாப்பா, இந்த அம்மா வெளில போயிட்டு வரேன், போன் வந்தா எடுத்து பேசு, சரியா?
இந்த போன்னால தானே இவ்வளோ பிரச்சனையும்.